தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலினுக்கு ஓசூரில் சிறப்பான வரவேற்பு. மக்கள் வெள்ளத்தில் மிதந்த முதல்வர். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த இன்று சென்னையில் இருந்து விமானம் மூலமாக வந்த முதல்வர் மு.க.ஸ்டாலின் அங்கிருந்து கார் மூலம் ஓசூர், சூளகிரி வழியாக கிருஷ்ணகிரிக்கு சென்றார். அவருக்கு திமுகவினர் சாலையின் இருபுறமும் நின்று சிறப்பான வரவேற்பு அளித்தனர். ஓசூர் தனேஜ விமான நிலையத்திற்கு இன்று காலை ஒன்பது நாற்பது மணி அளவில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் வந்தார். அவருக்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினருமான ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ புத்தகம் வழங்கி வரவேற்றார். காங்கிரஸ் கட்சியின் எம்பி கோபிநாத், பர்கூர் எம்எல்ஏ மதியழகன், ஓசூர் மாநகர மேயர் மரியாதைக்குரிய எஸ் ஏ சத்யா, துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா, முன்னாள் எம்பி சுகவனம், முன்னாள் எம்எல்ஏ முருகானந்த் முருகன் ஆகியோர் வரவேற்றனர். அங்கிருந்து காரில் கிருஷ்ணகிரி புறப்பட்டு முதல்வருக்கு மு க ஸ்டாலினுக்கு பேளகண்டப்பள்ளி, அந்தவாடி, மத்திகிரி கூட்ரோடு ரயில்வே நிலையம், உள்வட்ட சாலை, அசோக பில்லர், சீதாராம் நகர், பேரண்டப்பள்ளி, சூளகிரி, குரபரப்பள்ளி சாலையின் இருபுற மக்கள் வரிசை நின்று வரவேற்றனர். அப்போது அவர்கள் பதாகைகள் ஏந்தியவாறு திமுக கொடிகளையும் இரு வண்ணமாகவும் பலூன்கள், கட்சி கொடிகளை கைகளில் ஏந்தி முதல்வரை வரவேற்றனர். அவர் ஓசூரில் இருந்து கிருஷ்ணகிரிக்கு மக்கள் வெள்ளத்தில் மெதுவாக சென்றதால் சுமார் இரண்டரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த வரவேற்பு நிகழ்ச்சிகள் மாவட்ட அவைத் தலைவர் யுவராஜ், பொருளாளர் சுகுமாரன், மாநில பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் வெற்றி ஞானசேகரன், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் சீனிவாசன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சுமன், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கலைச்செழியன், தொமுச மாவட்ட தலைவர் கோபாலகிருஷ்ணன், மாநகர அவைத் தலைவர் செந்தில்குமார், வழக்கறிஞர் மாவட்ட அமைப்பாளர் திம்மராயப்பா, கலை இலக்கிய பகுத்தறிவு பிரிவு மாநில துணை செயலாளர் மாதேஸ்வரன், மாவட்ட அமைப்பாளர் மஞ்சுநாத்தப்பா, துணைத் தலைவர் தேவராஜ், மாநகர வரி விதிப்பு குழு துணைத் தலைவர் சென்னிரப்பா, ஆதி திராவிடர் மாவட்ட அமைப்பாளர் குரு என்கிற முனிராஜ், தெற்கு பகுதி செயலாளர் ராஜா, தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் கே ஜி பிரகாஷ், தலைமை செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, மாவட்ட தலைவர் ரவி, கிரஷர் சங்கர், தலைவர் சம்பங்கி மது, ஆனந்த்குமார், தியாகராஜ், திம்மராயப்பா, சீனிவாசன், வட்ட செயலாளர் சென்னீரன், மாமன்ற உறுப்பினர்கள் மாரக்கா, மஞ்சுளா, முனிராஜ், பொதுக்குழு உறுப்பினர் சீனிவாசன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சுமன், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கலைச்செழியன், வட்ட செயலாளர் சூரி நாகராஜ், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் மஞ்சுநாத்தப்பா, மாவட்ட துணைத் தலைவர் ஜிம் தேவராஜ் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் வரவேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் வழங்கியுள்ளார்கள்.
மூணு முக்கியமான முடிவுகள். அதுல ஒண்ணு வந்து மதுரையில நடைபெற்ற எங்களுடைய பொதுக்குழுவில் ஒரு முக்கியமான தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு முக்கியமான தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை முன்மொழிந்து அதன் பிறகு பொதுக்குழு உறுப்பினர்களால் அதை வரவேற்று ஜூலை ஒன்னாம் தேதி முதல் மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர்கள் சேர்க்கை இயக்கத்தை தொடங்கி வைத்தார். அது தொடங்கின எழுபது நாட்களில் கிட்டத்தட்ட கழகத்தின் ஏழு லட்சம் ஏழு லட்சத்திற்கு மேற்பட்ட நிர்வாகிகள் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தெட்டாயிரத்தி அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளிலும் உள்ள ஒவ்வொரு வீட்டையும் சென்று உறுப்பினராக சேர்ப்பதற்கு நாங்கள் தலைவர் அவர்கள் கொண்டு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் எல்லாம் எடுத்து சொல்லி அந்த உறுப்பினர் சேர்க்கையை ஆரம்பித்தோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் இந்த எழுபது நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு கோடி குடும்பங்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாட்டில் இணைந்திருக்காங்க. அதுல குறிப்பாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துல நம்மளுடைய தளி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நூத்தி பதிமூணு குடும்பங்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாட்டுல இணைந்திருக்காங்க. அதே போல ஓசூர் சட்டமன்ற தொகுதியில ஐம்பத்தாறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு குடும்பங்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாட்டுல இணைந்திருக்காங்க. வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியில முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு குடும்பங்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாட்டுல இணைந்திருக்காங்க. ஆக மொத்தம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது குடும்பங்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாட்டுல இணைந்திருக்காங்க. உறுப்பினர்களை எவ்வளவு சேர்த்திருக்காங்கன்னு சொன்னா தளியை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பதினேழு உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க. ஓசூர்ல வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு பேரு உறுப்பினர்களா சேர்ந்திருக்காங்க. வேப்பனப்பள்ளியில வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு பேர் உறுப்பினர்களா சேர்ந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக மூணு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி நாலு பேர் வந்து எங்களது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் உறுப்பினர்களா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்காங்க. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் உறுதிமொழி முன்மொழிக்க வேண்டும் என்று நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி நாளை காலையில ஒன்பது மணி அளவுல கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஆறு வாக்குச்சாவடிகளிலும், அதுல குறிப்பாக மூணு சட்டமன்ற தொகுதியிலும் ஆறு ஆயிரத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் இருக்கு. ஆயிரத்தி ஆறு வாக்குச்சாவடிகளிலும் எல்லா வாக்குச்சாவடிகளிலும் உறுதிமொழி ஏற்க இருக்கிறோம். அந்த உறுதிமொழி ஏற்கும் போது கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அந்த குடும்பங்களை இணைந்து இருக்கக்கூடிய குடும்பங்களை எல்லாம் அழைத்து பேசி அவங்களை வைத்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளையும் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று அந்த உறுதிமொழி எங்கள் இடத்துல தந்திருக்காங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அது அனைத்து நூத்தி ஆயிரத்தி ஆறு வாக்குச்சாவடிகளுக்கும் அந்த உறுதிமொழி இருக்கக்கூடிய அந்த படிவத்தை கொடுத்திருக்கிறோம். காலையில ஒன்பது மணிக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அதில் இணைந்து உறுதிமொழி எடுப்பார்கள். ஓசூர் போன்ற நகரங்களில் வேலை வாய்ப்புக்கு சென்றிருக்க சென்றிருந்தால் மாலை நேரத்தில் கூட உறுதிமொழி எடுக்கலாம் என்று அதையும் மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் எங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார். அதன்படி கண்டிப்பாக அனைத்து வாக்குச்சாவடிகளும் நாளைக்கு உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோட சுட்டிக்காட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ரெண்டாவது வந்து செப்டம்பர் பதினேழு முப்பது விழா கரூர்ல நடக்க இருக்கிறது. அந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி கரூர்ல நடக்கக்கூடிய அந்த முப்பெரு விழாவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலாக குடும்பங்கள் அங்கே அந்த விழாவில் கலந்து கொள்வதற்குண்டான ஏற்பாடுகள் அந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூணு சட்டமன்ற தொகுதியிலிருந்து அனைத்து வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லாம் அங்கே கலந்து கொள்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும். அங்கே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சில தீர்மானங்களை எடுக்க இருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கே வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லாம் அங்கே இருக்கும்போது அந்த தீர்மானங்கள் எல்லாம் எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு சுட்டுக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்ததாக மூணாம் கட்டமாக செப்டம்பர் இருபது இருபத்தி ஒன்னு அண்ணா இந்த மாசம் இருபது இருபத்தி ஒன்னாம் தேதி கழக மாவட்ட அளவில் அண்ணா கிருஷ்ணகிரி இப்போ மேற்கு மாவட்டம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான கூட்டங்கள் நடத்துறோம்.
தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எவ்வளவு கழக மாவட்டங்கள் இருக்கிறதோ எல்லா மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான கூட்டங்கள் நடத்தப்படும் என்று மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துல இருபது அல்லது இருபத்தி ஒன்னாம் தேதி தலைமை கழகம் என்னைக்கு அறிவிக்கப்படுகிறதோ அன்னைக்கு கண்டிப்பாக அந்த தீர்மான கூட்டத்தையும் மிக சிறப்பாக நடத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அந்த தீர்மானத்தில் முக்கியமா நான் நாளைக்கு நடக்கக்கூடிய அண்ணா பிறந்த நாள் தீர்மானத்தில் முக்கியமா என்ன உறுதிமொழி எடுக்கிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டை தலை குடிய தலை குனி குனிவிட மாட்டேன் என்ற ஒரே பொருளோடு இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஆறு வாக்குச்சாவடிகளிலும் அந்த உறுதிமொழி ஏற்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த செய்தியெல்லாம் உங்கள் மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்தியாளர்களை சந்தித்து இந்த செய்தியை சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த தீர்மானங்கள் எல்லாம் சிறப்பாக இந்த மாவட்டத்தில் நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாக்குச்சாவடியிலும் நீங்க வந்து இந்த தீர்மான கூட்டம் நடக்கிறது உறுதிமொழி. அதுல வந்து நீங்க வாக்குச்சாவடியில எந்த இடத்துல நீங்க
இந்த வாக்குச்சாவ அந்த வாக்குச்சாவடிக்குட்பட்ட பள்ளி மைதானங்கள், சமுதாய குடங்கள் அல்லது திருமண மண்டபங்கள் போன்ற பொது இடங்களில் எங்கெல்லாம் இடம் இருந்தா அந்த இடத்துல அந்த பிளெக்ஸ் வச்சு நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை திரட்டி அங்கே கண்டிப்பாக நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் நடத்துவோம்.
ஓரணியில் தமிழ்நாடுன்ற ஒரு
தொகுதியில் இருக்கிற அத்தனை பேரையும் அழைத்து ஒரு இடத்துல ஒரு பொதுக்கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டம் மாதிரி நடத்துறோம், தீர்மான பொதுக்கூட்டம் மாதிரி.
பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டம் ஓ
ஆமா, இப்ப பதினாலாம் தேதி ஒரு ஆஹ் முப்பெரு விழால சில தீர்மானங்கள் எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், கழகத் தலைவர் அவர்கள் கொண்டு வர்றாங்க. அந்த தீர்மானங்கள் இப்ப நாங்க எடுக்கக்கூடிய உறுதிமொழி மொத்தத்தையும் சேர்த்து இருபதா இருபத்தி ஒண்ணு ரெண்டு நாட்கள்ல தலைமை கழகம் என்னைக்கு எங்களுக்கு தேதி கொடுக்கிறது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துக்கு அந்த தேதியில ஒரு பிரம்மாண்ட ஆஹ் தீர்மான பொதுக்கூட்டமாக நட நடத்துறோம்.
ரயில்வே ட்ராக்குக்கு இப்போ வந்து ஃபண்டு அலாட் பண்ணிருக்காங்க. அது மாதிரி அஞ்சு பில்லியன் புதிய ஒன்றியம் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இது தவிர வேற எதனா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க?
நம்மளுடைய இது நீண்ட நாள் கோரிக்கை, ஒசூர் தளி சாலையில மேம்பாலத்தை ரயில்வே மேம்பாலம் அமைக்கணும்னு சொல்லி ஒரு ரெண்டு மாசமாக தொடர்ந்து நானும் எங்களுடைய பொறுப்பு அமைச்சரும் மாண்புமிகு முதலமைச்சர் இடத்துல எல்லாம் சொல்லி இந்த மாதிரி போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால, நிறைய தொழிற்சாலைகள் அந்த பகுதியில இருக்கக்கூடிய காரணத்தினால தினந்தோறும் முப்பத்தி மூணு தடவை ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகக்கூடிய காரணத்தினால் ஒரு முறை ட்ரெயின் கிராஸ் ஆகுதுன்னு சொல்லலாம் மினிமம் அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஏழு நிமிஷம் வந்து கேட் போடுறாங்க. அதனால பல மணி நேரம் வந்து காலதாமதமாகுது. வேலை வாய்ப்புக்கு சென்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது என்று சொன்ன காலகட்டத்தில் அதுக்கப்புறம் சீஃப் செக்ரட்டரி எல்லாம் பேசி தொண்ணூறு கோடி மதிப்பீட்டுல இப்போ மேம்பாலம் கட்டுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு கிருஷ்ணகிரியில அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அது அந்த பணியை நிறைவேற்றப்படும். அதே போல பல நாட்களாக அஞ்செட்டி ஒன்றியமாக பிரிக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். கடந்த காலத்துல அறிவித்து அது கிடப்பில் போடப்பட்டிருந்தது அதிமுக ஆட்சியில. இப்ப மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த ஒன்றியத்தை பிரிக்கப்படும் என்று அறிவிச்சிருக்காங்க. அதே போல ஓசூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாப்புல ஒரு ஆஹ் அந்த ஒன் ஃபார்ட்டி எயிட்டும் எயிட் ஃபார்ட்டி ஃபோர் இணைக்கும் விதமாக ஒரு சாலை அமைக்கப்படும் என்று அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு சாத்திய பணிகள் எல்லாம் தொடங்கியிருக்காங்க. அதையும் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். அப்புறம் அஞ்செட்டி பகுதியில த- தளி தொகுதியில அஞ்செட்டி பகுதியில சில கிராமங்களுக்கு இன்னும் சாலை வசதி இல்லாம இருக்கு. புல்லட்டி இருக்கலாம், துளுபேட்டை இருக்கலாம் போன்ற மலைப்பகுதியில சில கிராமங்களுக்கு சாலை வசதி இல்லாம இருக்கிறது. அது கடந்த தேர்தலில் கூட அவங்க வாக்களிக்காமல் புறக்கணித்திருந்தார்கள். அதுக்கும் இப்போ பன்னெண்டு கோடி பன்னெண்டு பதிமூணு கோடி செலவுல அந்த தார் சாலைகள் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்துவோம் என்று சொன்னார்.
சரி, இப்போ வந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இப்போ வந்து புதுசா எதனா பாலம் வருதுங்களா? இல்ல இது ஏன்னா இங்கதான் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்துடுறாங்க. இப்போ புதுசா கட்டுற பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி இந்த போ- அங்க இருந்து எப்படி உள்ள வருவாங்க?
புதுசா கட்டுற பஸ் ஸ்டாண்ட் இடத்துல மேம்பாலம் வருது. மேம்பாலத்துக்கு கீழே ஒரு ட்ராக் கட் பண்ணி ரைட்ல ஒரு ரோடு எடுத்துன்னு போய் அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இந்த நம்ம சந்தாபுரம் தர்மபுரி போற ரோடுக்கும் அப்புறம் எஸ்டிஆர்ஆர் ரிங் ரோடுக்கும் கனெக்ட் பண்றோம்.
Bengaluru Bengaluru
ம் ஆமா,
sir, Battupalli flyover
அதான் பத்தப்பள்ளி கிட்ட பிளைஓவர் போட்டுதான் பிளைஓவர் கீழே எப்படி இது பண்றாங்க.
హైటెక్ నాలెడ్జ్ సెంటర్
அறிவுசாரா மையம், நாலேஜ் கேரிடர், அது இந்த நம்ம இது பக்கம் முத்தாலி பக்கம் வர்ற வர்றதாக அங்கே ஒரு கிட்டத்தட்ட நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு ஏக்கர் வந்து அரசுக்கு சொந்தமான இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ఇప్పుడు టెండర్
அந்த இடத்துல ஆஹ் போடலாமான்னு இன்னும் முடிவு எடுக்கல. பட் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கு.
ఇప్పుడు టెండర్ కాల్ చేశారు.
விமான
விமான நிலையம் ஒண்ணு ரெண்டு இடத்துல ம- எங்க இப்போ ம- முடிவு செஞ்சிருக்காங்க. அது ரெண்டு இடத்துல எங்க வருதுன்னு இன்னும் கன்ஃபார்மா முடிவு பண்ணல. அது இன்னும் அரசின் கவனத்துல தான் இருக்கு.
இப்ப அந்த பைமாசி லேண்ட் தான் ஒரு ஐயாயிரம் ஏக்கர் இருக்குது. அதுல வந்து அந்த காரிடார்.
அது இன்னும் வாய்ப்பு இல்லை. இப்ப அந்த ம- ஆறு வில்லேஜ் இருக்கு.
ஆமா.
சென்னசந்திர வில்லேஜ்ல அந்த ஆறு வில்லேஜுக்கும் பட்டா கொடுக்கணும்னு சொல்லி நானும் சட்டமன்றத்துல பேசியிருக்கேன். வில்லேஜ்ல இருக்கிற எத்தனை வீடுங்க இருக்கு, ஆறு வில்லேஜ்ல மத்த முதல்ல வீடுங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்கலாம்னு முதலமைச்சர் இடத்துல பேசியிருக்கிறோம். அது அரசின் அஹ், அஹ், இதுல பரிசீலனை இருக்கு. கண்டிப்பாக அதுக்கு முதல்ல கொடுக்கணும்னு நானும் கேட்டிருக்கிறேன். பார்ப்போம், அதுக்கு முதல்ல கொடுக்கணும். அதுக்கப்புறம் யாரெல்லாம் நீண்ட நாளா ஆஹ் விவசாயிகள் அதுல விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்கணும்னு நானும் ரெண்டு மூணு முறை சட்டமன்றத்துல பேசியிருக்கேன், ரெண்டு முறை பேசியிருக்கேன். கண்டிப்பாக அது பரிசீலிக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக முதல்ல வ- வீட்டு மனை பட்டா கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் அந்த ம, அஹ், விவசாயிகளுக்கு கூட அந்தந்த அஹ், உண்மையான விவசாயிகள் உன்ன- அதுல சில அஹ், எப்படி சொல்றதுன்னு தெரியல, உண்மையான விவசாயிகளுக்கு கண்டிப்பா கொடுக்கணும்னு சட்டமன்றத்திலையும் பேசியிருக்கேன். அதை பார்ப்போம். ஒரு அரசு தகுதி வாய்ந்தவங்க.